வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரேஷன் அட்டைதாரர்களின் நன்மைக்காகவும் வசதிக்காகவும் பலவிதமான நடவடிக்கைகளை தமிழக அரசு முன்னெடுத்து வரும் நிலையில புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது மக்களே. தமிழக ரேஷன் கடைகளில் மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த அத்தியாவசிய பொருட்கள் கோடிக்கணக்கான குடும்பங்களில் மிகப்பெரிய அளவில் நன்மை தந்து வருகிறது. எனவே ரேஷன் கடைகளில் நடைபெறும் குளறுபடிகளை தவிர்க்க பொருட்களை பாதுகாக்கவும் ரேஷன் அட்டையில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் ரேஷன் கடைக்கு நேரில் வந்து கைவிரல் ரேகை வைத்தால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்படும் என்று கைரேகை பதிவு கட்டாயம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி அந்தியோதயா அன்ன யோஜனா மின்னணு குடும்ப அட்டைகளில் இணைக்கப்பட்ட அனைத்து பயனாளிகளின் கைவிரல் ரேகையை சரிபார்க்க வேண்டும் என்று மத்திய அரசு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பியிருந்தது. அப்போது முதல் தமிழகத்தில் ரேஷன் அட்டைகளில் இடம்பெற்றுள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே கைரேகையை பதிவு செய்யப்பட்டு வருகிறது மக்களே. ஆனால் இது சில நடைமுறைகளில் சிக்கலையும் ஏற்படுத்தி வருகிறது. காரணம், வெளியூர்களில் வசித்து வருபவர்கள், தினக்கூலி வேலை செய்பவர்கள் ரேஷன் கடைக்கு நேரத்திற்கு சரியாக செல்ல முடிவதில்லை. அப்படியே சென்றாலும் காத்திருந்து கைரேகை பதிவு செய்ய முடியாமல் அவதிப்பட்டு வருகிறார்கள். அதனால் தான் கைரேகை பதிவிற்காக ரேஷன் கடைகளுக்கு வரும்படி யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்று குடும்ப அட்டைதாரர்களுக்கு வீட்டிற்கே சென்று கைரேகை பதிவு செய்யும் பணியை ஊழியர்கள் முடிக்க வேண்டும் என்று சில நாட்களுக்கு முன்பு தமிழக அரசு சார்பில் ரேஷன் கடை பணியாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது மக்களே. அதே சமயம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொருட்களை சரியாக விநியோகிக்க வேண்டும் என்பதற்காகவே 35,750 ரேஷன் கடைகளுக்கு பாயிண்ட் ஆஃப் சேல் எனப்படும் விற்பனை முனைய கருவிகள் வழங்கப்பட்டுள்ளது. காரணம், கார்டுதாரர்கள் வாங்காத பொருட்களை சில ஊழியர்கள் வாங்கியது போல கருவியில் பதிவு செய்து முறைகேடு நடக்கிறதாம். மேலும் பொருட்கள் வாங்கிய உடனே கார்டுதாரர்களின் செல்போனுக்கு நம்பருக்கு அனுப்பப்படும் SMS மெசேஜையும் பலரும் கவனிப்பதில்லை. கைரேகை பதிவு மட்டுமின்றி ரசீது தரும் பிரிண்டர் வசதியுடன் ஒருங்கிணைந்த புதிய கருவிகள் வழங்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பணி வரும் ஜூன் மாதத்திற்குள்ள 35,750 கடைகளுக்குள் கருவிகள் அனைத்தும் வழங்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் 2,750 கடைகளுக்கு புதிய கருவிகள் வழங்கப்பட்டுள்ள நிலைமையில மேலும் 1000 கடைகளுக்கு வழங்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறதாம். அது மட்டும் இல்லாமல் விரைவில் பணிகள் அனைத்தும் முடிந்து அனைத்து கடைகளுக்கும் இது பயன்பாட்டிற்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொருட்கள் வாங்கும் பொழுது ரசீதை பார்த்து என்னென்ன வழங்கப்பட்டன என்பதை அறிந்து கொள்ள முடியும்.